குழந்தைய அவன் தம்பியோட ஃப்ரெண்ட்ஸ் எப்படிலாம் கிண்டல் பண்ணியிருப்பாங்களாம். நான் கேட்கிறேன், ஒருத்தங்க திருநங்கையா மாறினதால உங்களுக்கு அவமானம். ஆனா இங்க வந்து பாலியல் வன்புணர்வு செய்தவன், குழந்தைய சீரழிச்சவன், குடும்பத்திலேயே பாலியல் தொந்தரவு செஞ்சவன், கொலைகாரன், கொள்ளக்காரன், சொந்தக்காரங்களை ஏமாத்தி பணம் புடுங்கணும் எல்லாம் சிரிச்சுட்டு தான் சுத்திட்டு இருக்கான். ஏன்னா அவன் ஆம்பளை, தப்பில்லை. அப்படித்தானே உங்களோட கலாச்சாரம்? உங்க சைட்ல இருந்து எங்களால யோசிக்கவே முடியாது. புரியுதா? இன்னைக்கு அந்த திருநங்கை கடவுள் இது வராதா? அப்ப இது வராதுன்னா எது வரும்? அப்ப பாவக்கதைகள் மாதிரி ஒரு பகுட்டான ஒரு ஆள் வந்து படத்தை எடுத்து கொடுத்து உங்களுக்கு ஒரு பாடலை இணைச்சு கொடுத்தா உங்களுக்கு எமோஷன்ஸ் வரும். உண்மையான பாவக்கதையில சம்பந்தப்பட்ட எங்களெல்லாம் பார்த்தா வெறுப்பு வருதுன்னா இது உண்மையா டிரான்ஸ்போபியா தான். அப்ப நீங்க எப்ப திருந்த போறீங்க? எப்ப நீங்க மாற போறீங்க? நீங்க மாறாத வரைக்கும் எங்க கைத்தட்டு சத்தம் ஒலிச்சு கொண்டுதான் இருக்கும். நீங்க மாறாத வரைக்கும் நாங்க குரல் கொடுப்போபியா தான். அப்ப நீங்க எப்ப திருந்த போறீங்க? எப்ப நீங்க மாற போறீங்க? நீங்க மாறாத வரைக்கும் எங்க கைத்தட்டு சத்தம் ஒலிச்சு கொண்டுதான் இருக்கும். நீங்க மாறாத வரைக்கும் நாங்க குரல் கொடுத்து கொண்டுதான் இருப்போம். நீங்க மாறாத வரைக்கும் நாங்க எங்க கொடியை தூக்கிக்கிட்டு எங்க உரிமைக்காக நாங்க போராடி கொண்டுதான் இருப்போம். எங்களை கேள்வி கேட்கிற உரிமை உங்களுக்கு யாருக்குமே இல்லை. அப்படி ஒருத்தி அநாகரிகமாக நடந்து கொண்டு ரோட்டுகள்ல கைத்தட்டி உங்களோட சண்டை போட்டானா அவங்க குடும்பத்தை சட்டையை பிடிச்சு கேள்வி கேளுங்க. என்ன கேட்காதீங்க. ஒரு சக திருநங்கிட்ட போய் ஏன் உங்க ஆள் அப்படி இருக்கான்னு கேட்காதீங்க, சரியா? ஏன்னா நான் அவளை மாதிரி சக திருநங்கை. நான் முட்டி மோதி இன்னைக்கு வந்து நிக்கிறேன், அவ முட்டி மோத முடியாம நிக்கிறா, அவ்வளவுதான் வித்தியாசம். மேபி எனக்கு இருந்த பேக்ரவுண்ட் வேறையா இருக்கலாம், அவளுக்கு இருந்த பேக்ரவுண்ட், எனக்கு இருந்த படிப்பு வேறையா இருக்கலாம், அவளுக்கு இருந்த படிப்பு வேறையா இருக்கலாம். சோ அதால நானும் அவளும் ஒரே நேரத்துல முட்டி மோதி ஜெயிக்க முடியாது. நான் ஜெயிச்சு நிக்கிறேன்னா இந்த பக்கம் நிக்கிறேன். அவ குடும்பத்தை போய் தட்டி கேளுங்க. பெத்து விட்ட நீ ஏன் தெருவுல விட்டேன்னு கேளுங்க. எத்தனை குடும்பம் புடுங்கி திங்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா ஒரு திருநங்கிட்ட? இன்னைக்கு இவ ஒரு சாட்சி.
ஆக்சுவலி இந்த அக்கா கேட்குறது ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்கள் பெற்றுக்கிறீங்க, உங்கள் புள்ள வந்து இந்த மாதிரி இருக்காங்கன்னு தெரிஞ்சு நீங்கள் ரோட்டில் விட்டுறீங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க? முடிஞ்சால் பிச்சை எடுக்கிறாங்க, இல்லைன்னா இப்படி தான் போவாங்க. அதுக்கு போயிட்டு அவங்க இதனால உங்களுக்கு என்ன அசிங்கம் இது? அவங்க சம்பாதிக்கிற காசு வேணும், எல்லாமே வேணும். ஆனால் அவங்கள வந்து உங்கள் புள்ளன்னு சொல்கிறதுக்கு வந்து உங்களுக்கு அசிங்கமாக இருக்குது. இப்போ எல்லாமே காலம் மாறி போச்சு. அந்த காலத்தில் தான் இதெல்லாம் ரொம்ப இதுவாக வச்சுட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா திருநங்கைன்றவங்க வந்து தெய்வத்துக்கு மேலே போயிட்டாங்க, ஓகேங்களா? அது இல்லாமல் ஒழுக்கத்தோட எவ்வளோ பேர் இருக்காங்க, ஓகேங்களா? சில பேருக்கெல்லாம் நீங்கள் ஒதுக்கி விட்டனால தான் இன்னமும் பார்த்தீங்கன்னா பாலியலாக இருக்கட்டும், இல்லை கடை கடையாக போயிட்டு காசு வாங்குறவங்களா இருக்கட்டும், ஓகேங்களா? இவ்வளோ இதுவும் இருக்குது. ஏன் நீங்கள் அவங்களுக்கு மதித்து ஒரு வேலை கொடுத்தீங்கன்னா அவங்க நான் செய்ய மாட்டேன்னு நான் சொல்ல போகிறாங்க? நீங்கள் மதிக்க மாட்டீங்களே, நீங்கள் ஏன் இன்னும் ஏன் திருந்தாமல் இருக்கீங்க? எத்தனை காலம் தான் இப்படி ஒரு அயோக்கியனை நம்பி வீட்டில் சேர்க்குறீங்க, இவங்கள வைக்க மாட்டீங்களா? நீங்கள் ஒரு பொம்பளை பொறிக்க வீட்டில் வளர்க்குறீங்க, இவங்கள திருநங்கையை வளர்க்க முடியாதா? ச்சீ, உலகம் எங்கே தான் போகுதுன்னு தெரியலக்கா.